வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த அறிக்கையை இறுதி வரை கேளுங்கள். வலுவான நிகழ்வுகள் நவம்பரில் 2க்கு மேல் இருக்கிறது. இன்றைக்கு தொடங்கியிருக்கூடிய மழை படிப்படியாக, அதாவது டெல்டாவில் இன்றைக்கு நேற்றைக்கு மாலையே தொடங்கியிருக்கூடிய மழை படிப்படியாக மாலை இரவு இடிமழை பொழிவாகவும், தமிழ்நாடு முழுவதும் மாலை இரவு இடிமழை பொழிவாகவும், உங்கள் ஊருக்கு எப்படிப்பட்ட இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும் அறிவித்து, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகள் மழை நிகழ்வுகளோட தீவிரத்தன்மை எப்படி இருக்கும், எங்கே கடக்கும், எவ்வளவு மழைப்பொழிவு இருக்கும் என்பதையெல்லாம் இதில் விரிவாக வழங்க இருக்கிறேன். இறுதி வரை கேட்டால்தான் தெளிவாக புரியும் என்பதையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு அதாவது மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருந்த அந்த தீவிர தாழ்வு பகுதி வெல் மார்க்டு லோ பிரஷர் சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேச கரையை அடைந்திருக்கிறது. வங்கதேச கரையிலிருந்து அது மேற்கு வங்க கரையை அடைந்து செயலிழந்து தெற்காக திரும்பும். இது அப்பொழுதிலிருந்தே நாம் கடந்த மோன்தா புயல் கரை கடந்த பொழுதே அடுத்த நிகழ்வு இது, அதோட வழித்தடம் இப்படி இருக்கும் என்று அப்படியே வளைத்து தமிழ்நாட்டின் கடற்கரையை ஒட்டி கொண்டு வந்து போட்டிருந்தோம் ஒரே ஒரு கோட்டால். அதன்படியே அமைய போகிறது. இருந்தாலும் மழைப்பொழிவு எப்படி அமைய போகிறது, நிகழ்வோட தீவிரம் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த நிகழ்வு வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கக்கரைக்கு செல்லும் பொழுது இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மீண்டும் செட்டாகி கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்த அமைப்பும், ஆந்திர பிரதேச கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியும், இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சியும், மியான்மர் கரை அதாவது வங்கதேச கரைக்கு செல்லக்கூடிய காற்றை தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வழி நடத்துகிறது என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். தொடர்ந்து இன்னும் 2-3 நாட்களுக்கு இந்த வழிநடத்தும் அமைப்பு செயல்படும். இப்படியே அதன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு நேற்றைக்கு முன்தினம், அதாவது கடந்த 2ஆம் தேதி எதிர்பார்த்தது போல் ஆந்திர எல்லையோரத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் தொடங்கியது. ஆந்திர எல்லையோரம் முதல் பிறகு படிப்படியாக சென்னை மாநகரத்திற்கு நேற்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தோட கும்மிடிப்பூண்டி சுமார் 5 சென்டிமீட்டருக்கு மேல் கடும் இடி மின்னலுடன் குறைந்த நேரத்தில் நிறைய பொழிந்தது. இப்படி சென்னை மாநகரத்தை சுற்றியும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில நேற்றைக்கு திருவாரூரிலே 15 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் குடவாசல் வலங்கைமான் பகுதிக்கு மழைப்பொழிவையும் கொடுத்து திருத்துறைப்பூண்டி அதன் சுற்றுவட்டார கிராமப்புற பகுதிகளில் மழைமானியை தவிர்த்துவிட்டு, மழைமானி மேல் பெய்யாமல் மழைமானியை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளிலே திருத்துறைப்பூண்டிக்கு தெற்கு புறமாக அப்படியே திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் இடைப்பட்ட தலைஞாயிருக்கு தெற்கு புறம் மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு அதிகாலையில எதிர்பார்த்த மழை கடலோரம் கடலூர் முதல் நாகப்பட்டினம் வரைக்கும் கொடுத்தாலும் எல்லாம் மழைமானி இல்லாத ஒதுக்குப்புறங்களிலேயே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கிறது மரங்கள் நிறைந்த பகுதிகளிலே. இப்பொழுது கடலுக்குள் பொழிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இந்த மேகமூட்டம். தற்பொழுது இந்த மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதிக்கு ஒதுக்கலாம், ஆனால் மேகமெல்லாம் வந்துவிடும். மழைப்பொழிவு ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர். இன்றைக்கு இரவு 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 6ஆம் தேதி அதிகாலை டெல்டாவிலும் அனைத்து வடகடலோரத்திலும் அனைத்து வட உள்பகுதிகளிலும் திருச்சிக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆந்திர பிரதேச கர்நாடக எல்லையோர வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். நாளைக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதே போல் தான் அமைய போகிறது. இன்றைய மழைப்பொழிவு இன்றைக்கு மதியத்தில் மீண்டும் தொடங்கி இருக்கிறது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே. அது படிப்படியாக ஆந்திர எல்லையோரத்தில் இருந்த அனைத்து கடலோர அதாவது டெல்டா உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு மாலை தொடங்க இருக்கிறது. அதேபோல் உள்பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலை மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இடி மின்னல் மழை. அது இன்றைக்கு எதிர்பார்ப்பை விட கூடுதலாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழை திண்டுக்கலுக்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மதுரைக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அதாவது கரூர் மாவட்ட எல்லை பகுதி மற்றும் கரூர் திருச்சி மாவட்ட பகுதி, ஈரோடு, நீலகிரி, மேலும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே இன்றைக்கு மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல் கேரள பகுதியிலிருந்தும், அதாவது வெப்பச்சலன இடிமழை பொழிவை வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்று கேரள பகுதிக்குள் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். வங்கக்கடலில் தென்மேற்கு வங்கக்கடல் இன்னும் அறிவிப்பு வரல. இன்றைக்கும் அறிவிப்பு நான் உருவாகி 2 நாள் ஆகுது. முறைப்படி அறிவிப்பு இன்றைக்கு கொஞ்சம் தீவிரமடைந்ததும் அந்த வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடா அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் இருப்பதாக விரைவில் அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த காற்று சுழற்சி தற்பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. முதலிலே கேரளாவிலே தொடங்கும் மழை பிறகு வடவுள், அதாவது பிறகு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வரும். அதே வேளையில தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலையில இடி மின்னல் கனமழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். டெல்டாவில் எதிர்பார்க்கக்கூடிய மழை இன்றைக்கு மாலை கொடுக்கலாம். தாமதம் ஏற்படும் பட்சத்திலே நீங்கள் உறங்கிய பிறகு நள்ளிரவு அதிகாலையில் வந்து கடும் இடி மின்னலுடன் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டா, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், இன்றைக்கு இரவு நள்ளிரவிலே நாளை அதிகாலைக்குள் 5ஆம் தேதி இரவு 6ஆம் தேதி அதிகாலைக்குள் இடி மின்னல் கனமழை பொழிவு கொடுக்கும் என்பதனால உங்களுடைய, அதாவது இடிமின்னல் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். பெரிய வான வேடிக்கை போல பெரிய ஒரு முழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த மழைப்பொழிவு வரும். இதனால கால்நடைகளை பத்திரமாக இன்றைக்கு இரவு கட்டிவிடுங்கள். இன்றைக்கு இரவு பெய்யக்கூடிய மழையில மழை பொழிவை காட்டிலும் இடி மின்னல் கடுமையாக இருக்கும். நீண்ட இடைவெளி கொடுத்து வரக்கூடிய மழைப்பொழிவிலே முதல் மழை இடிமின்னல் கூடுதலாக கொடுக்கும். தூசு மாசு கூடுதலாக இருக்கும் என்பதனால மின்தூண்டல் கூடுதலாக இருக்கும். ஆக இன்றைய எச்சரிக்கை புதுக்கோட்டை, அதாவது புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் வடக்கு பகுதி மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு மழை. வடக்கே மதுரைக்கு வடக்கே உண்டு, திண்டுக்கல் வடக்கே, திண்டுக்கல் கிழக்கு, மணப்பாறையிலிருந்து திருச்சியில எல்லா பகுதிகளுக்குமே வாய்ப்புண்டு, ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். டெல்டாவிற்கும் வாய்ப்புண்டு. ஆனால் நள்ளிரவு அதிகாலையில் இறுதியில கடலோரம் இறங்கும் மழை தான் ஒன்று சேர்ந்து காற்று குவிதலை அதிகமாக ஏற்படுத்தி இலங்கையோட யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை வரை போய் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை என்றுதான் தெரிவிக்கிறேன். எதற்கு? இடிமின்னலுக்கு. ஆகவே இன்றைக்கு இரவு இடிமின்னல் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ராமநாதபுரம் வடக்கு பகுதி, உள்பகுதி, சிவகங்கை மற்றும் மதுரை வடக்கு பகுதி, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டம், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள் மற்றும் அதன் வடக்கேயும் உள்ளேயும் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், கேரள எல்லையோரம், நீலகிரி வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒதுக்கி ஒதுக்கி. ஓகே, இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை விலகிய பிறகு நாளை காலை கூட சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு அறுவடை செய்யலாமா முடியாது போல் இருக்கிறது என்று குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை நாளை காலையும் தொடர செய்து கொண்டிருக்கும் உள் மாவட்டத்தில் கூட. அதே போல நாளைக்கு பணிக்கு செல்பவர் கூட ஆகா இன்றைக்கு கொட்டிவிடும் போல் தெரிகிறது, இன்றைக்கு மழை நமக்கு கட்டுமான பணிகளுக்கெல்லாம் இடையூறு கொடுக்கும் போல் தெரிகிறது என்று பணிக்கு செல்வதை கூட கைவிட்டு விடுவார்கள் நாளை காலை. அப்படிப்பட்ட மழை வாய்ப்பு நாளை பொழுது விடியும் நேரத்தில், காலை நேரத்தில் இருக்கிறது. நாளை மதியம் மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கும். நாளை மதியத்திற்கு பிறகு 2:30-3 மணிக்கு மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும். பெரும்பாலும் மழைப்பொழிவு, தினசரி மழைப்பொழிவு தொண்டியிலிருந்து பழவேற்காடு வரை அனைத்து கடலோர பகுதிகளிலும் இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கும் வடஉள் பகுதிகளுக்கும் தினசரி மழை உண்டு. பிற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கும் டெல்டாவிற்கு தினசரி மழை உண்டு இனிமேல். பிறகு இந்த நிகழ்வானது மேற்கு நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். 8ஆம் தேதி 9ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு வலுத்த பலத்த மழை இருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும் இதே போல ஒரு இடிமழை பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்ட பகுதி மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, தேனி, திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்டத்தின் தெற்கு பகுதி, இதெல்லாம் ஏற்கனவே பெய்த மழையில் ஒரு திருப்தி இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். 8ஆம் தேதி வரை பொறுமை காக்கணும். ஆனால் அதற்கு முன் மழை வரும். ஆனால் அது ஒரு திருப்தியை கொடுக்காது. உங்களுடைய திருப்தி என்னன்னா மிகப்பெரிய மழை, ஏரி குளங்கள் நிரப்பும் மழை. அந்த மழையும் இப்பொழுது இந்த நிகழ்வில் கிடைக்காது. இது இடி மின்னல் மழை. பெய்யும் இடத்துல பலத்த மழை பொழிவை கொடுக்கும். சில இடங்களில் வயல்களுக்கும் நீர் நிரப்பும், சில இடங்களில் நீர் பெருக்கெடுக்கும், சில இடங்கள்ல. ஆனால் குளம் நிரப்பும் மழையெல்லாம் நிகழ்வு மழை இருக்கு, அடுத்தடுத்து வர இருக்கு. இந்த 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாக்கில் தென் மாவட்டங்களிலே கொடுக்கக்கூடிய மழை நல்ல ஒரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்து அந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி விலகும். அதற்கு பிறகு அங்கே மியான்மர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு 10ஆம் தேதி வாக்கிலே அப்படியே தமிழ்நாட்டுக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட வங்கக்கடலின் மத்திய பகுதிக்கு வரும். ஏற்கனவே அந்தமான் பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. இரண்டும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய 16ஆம் தேதிக்குள் தமிழ்நாட்டு கரையை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கடந்தால் ஒரு சாதாரண ஒரு வெல் மார்க் லோ பிரஷராகவோ அல்லது ஒரு தாழ்வு பகுதியாகவோ கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தீவிரம் பெற்று வரவும் வாய்ப்பு இருக்கு.
ஆனால் அந்த நிகழ்வு கரையை நெருங்கி கிழக்கு காற்று மழைப்பொழிவை மட்டும் தொடக்கிவிட்டு கிழக்கு காற்று மழைப்பொழிவை, சாரல் மழைப்பொழிவை, லேசான மிதமான மழைப்பொழிவை, ஓடு மேக மழைப்பொழிவை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டு இருக்கும் அதே வேளையில் கடலில் இருந்து கொண்டு அடுத்த நிகழ்வோடு இணைந்து வந்து தீவிர மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. தனியாக 16ஆம் தேதிக்கு முன் வலுத்த ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு நிகழ்வு ஒன்றிணைந்து 22, 23, 24 தேதிகளில் வருமா அல்லது இரண்டு நிகழ்வும் தனித்தனியாக வருமா என்பது ஆய்வில் இருக்கு. ஒருவேளை இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து வந்தால் சற்று வலுவான ஒரு புயலாக அது ஒரு மழை, நிறைய மழை தரும் நிகழ்வாக வரும். தனித்தனியாக வந்தால் இரண்டும் பிரித்து மழைப்பொழிவை பெரிய பாதிப்பில்லாத அளவிற்கு மழைப்பொழிவை இரண்டும் தனித்தனியாக கொடுத்து விலகி செல்லும். எது எப்படியோ 25ஆம் தேதிக்குள் வலிமையான நிகழ்வு ஒன்றுண்டு. சாதாரண சற்று வலிமையான நிகழ்வாக இருந்தால் இரண்டாக பிரிந்து 18க்கு முன் ஒன்றும் 18க்கு பின் 24க்குள் ஒன்றுமாக இரண்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. தீவிர ஆய்வு தொடர்கிறது. மழைப்பொழிவு இனிமேல் இருந்து கொண்டிருக்கும். அது மட்டுமா, நவம்பர் 25க்குள் ரெண்டு நிகழ்வோ அல்லது ஒன்று வலிமையான நிகழ்வோ இருக்கிறது என்பதையும், அதற்கு பிறகு மாத இறுதியிலே ஒரு வலிமையான நிகழ்வும் அது டிசம்பர் மாதம் 3, 4 தேதி வரை இருந்து கடக்கும் என்பதையும், அதற்கு பிறகு டிசம்பர் 24க்குள் இரண்டு நிகழ்வும் மாத இறுதியில் ஒன்றுமாக இருக்கிறது. ஜனவரியிலும் இரண்டு நிகழ்வு இருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. வானிலை ஆய்வுரை கூட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், துல்லியமாக திட்டமிட்ட மேலாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸ் அவசியம் என்பதை உணர்ந்திடவும் கண்டிப்பாக வானிலை கூட இணைந்திருக்க வேண்டியது உங்களுடைய கட்டாயம். இடைவெளியும் இருக்கும், மழையும் இருக்கும். தீவிரத்தன்மையை உணர்ந்து செயல்பட வேண்டியது உங்களுடைய பணி. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.